சிம்மமுகி ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது அக்டோபர் மாத ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த அக்டோபர் மாதம் அப்படின்னும் பொழுது கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அக்டோபர் 2ஆம் தேதி சர்வ அமாவாசை வருகிறது. அக்டோபர் 16ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி. இந்த விருச்சிக ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசாகம் 4ஆம் பாதம் குருவனுடைய நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் புத பகவானுடைய நட்சத்திரம். இந்த ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்தில் 3 வாரமும் கடைசி வாரம் 9ஆம் இடத்தில் நீச்சம் அடைகிறார் செவ்வாய். அப்போது ராசிநாதனுடைய நிலை நல்லா இருக்கான்னு பார்த்தா சரியில்லை, ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய நிலை. ஏன்னா ராசிநாதன் செவருந்தால் தாங்க சித்திரம் எழுத முடியும். செவரே சரியில்லைன்னா சித்திரம் எப்படி எழுத முடியும்? இப்போ ராசிநாதன் 8ஆம் இடத்துக்கு போய் மறைஞ்சிட்டார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு வரவேண்டிய யோக பாக்கியங்கள் சரிவர அவருக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் ராசியை குரு பகவான் பார்ப்பது 50% ஓகே, சக்ஸஸ் 50% ஓகே. அப்போ ராசியை குரு பார்க்குறார். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை எந்த நிலையிலும் குறையாது, குலையாது அப்படின்னு சொல்லலாம். இது 8ஆம் இடமாக இருக்கிறதால மறைவு ஸ்தானம் என்று சொல்வதால் இந்த ராசிநாதன் ராசிக்கு இதுவே 8ஆம் இடம், 8க்கு 8ல் போய் மறைஞ்சிடுறார். அப்போது இந்த தொல்பொருள் ஆராய்ச்சி, சிபிசிஐடி, இது போன்ற அன்பர்களுக்கு கொஞ்சம் அதிகமான உழைப்பு தேவைப்படுகிறது.
டக்குன்னு இவங்க ஃப்ளரிஷ் ஆகி நல்ல ஒரு பேர் எடுக்க முடியாது. இவங்கெல்லாம் இப்போ காவல்துறையிலே இருக்காங்க, ஒரு சிபிசிஐடியாக இருக்காங்க, துப்புரவு இலாக்காவில் இருக்காங்க. அது போல் அவங்களுக்கெல்லாம் இது எட்டுக்கு எட்டுக்குடையவன் 8க்கு 8ல் போயிட்டார் அப்படின்றதால கொஞ்சம் இந்த காலங்கள் கொஞ்சம் சோர்வடைய செய்யும். அதிகமான உழைப்பு இருக்கும், ஆனால் வேலை ரிசல்ட்டு நல்ல ரிசல்ட்டு கிடைக்காது. அதுபோல் இந்த ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடியவர்கள் அவங்களுடைய தீசிஸை நிறைவு செய்ய முடியாது. ஏதோ ஒரு விஷயத்தில் அப்படியே இன்கம்ப்ளீட் ஆகி போய் நிற்கும். மற்றபடி ரெண்டாம் இடத்து அதிபதி 7ல் போய் அமர்ந்திருப்பது பொருளாதாரம் சூப்பராக இருக்கும். ஏன்னா செவ்வாயே ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. பொருளாதாரம் நல்லா வரும், குடும்பம் நல்லா இருக்கும், குடும்பத்தில் அமைதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். அது ஒன்றும் குறையில்லை. இந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம் சிறப்பாக இருக்குது, குரு பார்வையில் இருக்குது. அப்போது நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலர் குறுகிய தூர பயணம் ஏற்பட்டு அதனால் நன்மைகள் பெறுவீர்கள். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளம் போடுவீர்கள். மற்றபடி பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இருந்தாலும் நாலாம் இடம் சனி பகவான் இருக்கிறார். அவர் வக்ரகதியில் இருந்த போதிலும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனி பகவானுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். தாய்க்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம், கருத்து வேறுபாடு வரலாம். தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். எச்சரிக்கையாக இருங்கள். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைச்சி பின்னாடியே பார்த்தீங்கன்னா பழுதாய் நின்றுடும். அது பழுது பார்க்க வேண்டிய ஒரு சூழல் கட்டாயம், ப்ளஸ் மன உளைச்சல் ஏற்படும். இது மட்டுமா, வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ்னு ஒன்று வச்சுருப்பீங்க. அது மெயின்டெனன்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு உண்டான மெயின்டெனன்ஸு ஒரே வாரத்தில் காலி பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க. இப்போ வீட்டுக்கு வந்து குழாய் உடஞ்சிருச்சு, குழாய் மாற்றணும். இல்லை ஃப்ளோர் போயிடுச்சு, ஃப்ளோர் மாற்றணும். இல்லை டோரே போயிடுச்சு, டோர் மாற்றணும்னா மாற்றலாம். இது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமோ இம்பார்ட்டண்ட்டாக அதை மட்டும் செய்யுங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சால் டபுள் செலவு வரும் உங்களுக்கு.
அப்புறம் உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி 5ல் ராகு இருக்குது. பிள்ளைகளுக்கு உங்களுக்கும் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வரும். நீங்கள் சொல்கிறத பிள்ளைங்க கேட்க மாட்டாங்க, பிள்ளைங்க சொல்கிறது நீங்கள் கேட்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லை, பூர்வீகத்தில் ஏதாவது வீடு வாங்க மனை வாங்க உங்களுக்கு ஒரு தாட்டு, ஒரு எண்ணம் ஏற்படும். பூர்வீகத்தில் ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா ராகு உட்காந்துருக்கார், விரிவாக்கம் பண்ணுவார்ல. இப்போ இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, வேலி போடணும்னு நினைப்பீங்க. இல்லை இடம் வாங்கியிருக்கும், மேடு பள்ளமாக இருக்கும், அதை சமச்சீர் பண்ணணும் அப்படின்னு பார்ப்பீங்க. ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போய் செய்வீங்க. இல்லை வெளியூர் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லுங்க, நல்லதே நடக்கும். மற்றபடி இந்த 6ஆம் இடத்தை சனி பார்க்கறது சரியான்னா பார்க்குறாரு. உங்கள் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, ரொம்ப ரொம்ப அக்கறை தேவை. இல்லை உங்கள் வீட்டுக்குள்ள குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும், செலவு வைக்கும். எதிரிகளால் தொல்லை ஏற்படும். யார் எதிரி யார் நண்பனி அப்படிங்க தெரிய போகுது. அதெல்லாம் கண்டிப்பாக பிரச்சனை வரும். ஏற்கனவே கடன் லேவாதேவி இருக்கிற இடத்துல ஏதாவது மறந்து போய் ஏதாவது சில பிரச்சனைகள் வரும். கடனை ரீபே பண்ணலை அப்படிங்கிற கடன் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மற்றபடி ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இந்த 7ஆம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப சிறப்பு தான். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை அதாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். குடும்பத்தில் எது முக்கியமோ அதான் ரொம்ப முக்கியம். கணவன் மனைவி ஒற்றுமை இருந்துட்டாலே போதும், பெரிய விசேஷம், சந்தோஷமாக ஓடும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள், உபத்திரமாக இருக்க மாட்டாங்க, உதவிகரமாக இருப்பாங்க. அவங்க பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் நன்மைகள் நடக்கும். நல்ல கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். மற்றபடி எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்புன்னு சொல்கிற அளவுக்கு எல்லோரும் உங்களை இனிமையாக வரவேற்பார்கள், இன்முகத்தோடு பேசுவார்கள். அதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இழந்த கௌரவம் புகழை பெறுவீர்கள். ரொம்ப கௌரவமாக இருக்கக்கூடிய காலம். மற்றவர்களால் பாராட்டப்படுவீர்கள். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு அதன் மூலம் நீங்கள் வேலை பார்க்குறவங்க இருந்தால் வேலையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க, முயற்சியை விடுவீங்க. இல்லைன்னு சொன்னால் முயற்சியை செய்வீங்க. இல்லைன்னு சொன்னால் தொழில்னால் தொழிலில் உங்களுடைய முயற்சியை போட்டு நல்ல வெற்றியை பெறக்கூடிய தருணம்.
மற்றபடி பாருங்கள், ராசிநாதன் 8ல் இருக்கார். அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறைவொன்றும் இல்லை. 10ஆம் இடத்தை சனி பார்க்குறார். நீங்கள் சொந்த தொழில் பண்ணாலும் சரி, உத்தியோகம் பண்ணாலும் சரி, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணித்தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. மேலாமணிக்கே வேலை பார்க்க முடியாது. அரசு உத்தியோகமாக இருந்தால் கூட 8 ஹவர் டியூட்டி பார்த்துட்டு வந்துமான்னு வந்துட முடியாது. இருந்து ஸ்டேட்மெண்ட்டை முடிச்சு கொடுத்துட்டு போங்கன்னுவாங்க. 10 ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். தனியார் துறை ஆகட்டும், சொந்த தொழிலுக்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் இஷ்டத்துக்கும் போய் இது பண்ணி மூட்டு வர முடியாது. இருந்து இன்னும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் இருந்து வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும். அப்போ இன்புட் அதிகமாக இருக்குன்னு சொன்னால் அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கும் இல்லையா? அப்போ கண்டிப்பாக லாபத்தை கொடுக்கும், ரெட்டிப்பு வருமானத்தை கொடுக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். எந்த இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அதே நேரத்தில் மேலதிகாரி, சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும். தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையால் ஆதாயம் கிடைக்கும். அரசாங்கத்தால் அனுகூலம். ஒரு லோனுக்கு போகிறீங்க, ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போகிறீங்க, போனோமா நமக்கு உடனே கிடச்சிரும். அதான் அங்கே பெரிய பியூட்டி. தந்தையால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். மற்றபடி சூரியன் 12ல் இருக்கார், சுக்கிரன் இருக்கார். தந்தையால் செலவினங்கள் ஏற்படும். பெண்களால் செலவினங்கள் இருக்கும். ஆனாலும் பெண்களால் செலவினங்கள் இருந்தால் அது சுப செலவு தான். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வார்கள். பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, ட்ரெஸ் மெட்டீரியல் இல்லைன்னா ஆர்னமெண்ட்ஸ் வாங்கி தரக்கூடிய நிலை இருக்கும். மற்றபடி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் மறைந்ததால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். இந்த அக்டோபர் 22, 23, 24 ஆகிய தேதிகள் சந்திராஷ்டம தேதிகளாக வருவதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. சந்திராஷ்டம அன்னைக்கு நீங்கள் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணக்கூடாது. வழக்கமாக வேலையை செஞ்சாலும் சொந்த வண்டி வாகனங்களில் பயன்படுத்தாதீர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு ஆட்டோவிலையோ டாக்ஸிலேயோ பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ போங்க. மற்றபடி இந்த அக்டோபர் மாதம் இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும். தொழிலில் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படும், அவ்வளோதான். ஆனால் அதிகப்படியான வருமானத்தை பார்ப்பீர்கள்.